நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கிடுவோம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நாம kanni rasi அன்பர்களுக்கு sevvai peyarchi, sevvai பகவான் இருபத்தி ஓராம் தேதி அக்டோபர் மாதம், வருகின்ற அக்டோபர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி அந்த மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த கடக ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய அந்த sevvai பகவான் அந்த கடக ராசியில் நீச்சம் அடைகிறார். சந்திரனுடைய ராசியான அந்த கடக ராசியில் அந்த sevvai பகவான் பலவீனம் அடைகிறார். இந்த kanni rasi அன்பர்களுக்கு காலபுருஷனுக்கு பதினோராம் இடத்துல அந்த kanni rasi அன்பர்களுக்கு அந்த sevvai பகவான் பலவீனம் அடைகிறார். இந்த kanni rasi அன்பர்களுக்கு இந்த sevvai பகவான் ஆகப்பட்டவர் முதல்ல எந்த பாவகத்திற்கு உரியவர் அப்படின்னு பார்க்கும்போது இவர் உபஜய ஸ்தானாதிபதி, அடுத்து அஷ்டமாதிபதியும் கூட இந்த kanni rasi அன்பர்களுக்கு. மிக முக்கியமான மறைவு ஸ்தானமான அந்த எட்டாம் இடத்திற்கு உரியவர் இந்த sevvai பகவான் பதினோராம் இடத்துல வந்து நீச்சம் அடைகிறார். இது மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போது இந்த kanni rasi அன்பர்களுக்கு. நிறைய kanni rasi அன்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில நிறைய அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கும்போது அந்த நகர்வை தடுக்கக்கூடியவர் இந்த sevvai பகவான் இந்த kanni rasi அன்பர்களுக்கு. ஏன்னா அஷ்டமாதிபதி, அஷ்டமாதிபதின்னு சொன்னாலே அது ஒரு தடையை கொடுக்கக்கூடிய ஒரு இடம், நீண்டகால பிரச்சனையை கொடுக்கக்கூடிய ஒரு பாவகம். அப்படி ஸ்தானத்திற்கு உண்டான அதிபதியாகப்பட்டவர் தான் அந்த செவ்வாய்ன்ற அந்த பாவ கிரகம். அந்த பாவ கிரகம் இந்த பதினோராம் இடத்தில் நீச்சம் அடையும் போது உங்களுடைய பலம் அதிகமாக கூடிய ஒரு நேரம், உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை தொடக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த kanni rasi அன்பர்களுக்கு. நீங்க வெளிநாட்டுக்காக நிறைய முயற்சிகள் பண்ணியிருப்பீங்க. வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கணும். சில பேர் வெளிநாட்டுல இருந்து கொண்டே தன்னுடைய அதாவது கிரீன் கார்டு இல்லை அடுத்து பார்த்தீங்கன்னா பிஆர் விசா ரெடி பண்றது, இந்த மாதிரியான சில முயற்சிகள்லாம் எடுத்திருப்பீங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சக்சஸே ஆகாது இந்த kanni rasi அன்பர்களுக்கு. ஏன் இந்த மாதிரியான இடத்திற்கு உண்டான அந்த வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகளுக்கு உண்டான அதிபதியே இந்த sevvai தான், அந்த பாவ கிரகம் தான். அந்த பாவ கிரகம் உங்களுக்கு நன்மையை கொடுப்பாரா? கண்டிப்பா கொடுக்கவே மாட்டார். அவர் பலவீனம் அடையும் போதுதான் இந்த kanni rasi அன்பர்களுக்கு அந்த நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். பதினோராம் இடம்ன்றது மேலை நாடு, வெளியூர் பிரயாணம், வெளியூர் நாடுகளுக்கு சென்று நம்மளுடைய தரத்தை மேம்படுத்துவதற்குண்டான ஒரு பாவ பாவகம்தான். அப்படிப்பட்ட அந்த பாவகத்தில் அந்த செவ்வாய் பலவீனம் அடையும் போது நம்மளுடைய முயற்சிகள் அதிகமாக வெற்றி அடைவதற்கும் இது ஒரு சாதகமான ஒரு மாதமாக தான் இருக்க போது. இந்த மூன்று மாதங்கள் அந்த செவ்வாய் நீச்சம் அடையக்கூடிய ஒரு காலகட்டம் பார்த்தீங்கன்னா செவ்வாயினுடைய நகர்வு நாற்பத்தைந்து நாட்களுக்கு மட்டுமே. ஆனால் இந்த மாதத்துல, இந்த வருடத்துல இந்த செவ்வாய் பகவான் தொண்ணூறு நாட்களுக்கு தன்னுடைய நகர்வை அதிகப்படுத்துகிறார். தொண்ணூறு நாட்களுக்கு அந்த கடகராசியிலேயே இருக்க போறார். கன்னிராசி என்பவர்களுக்கு பதினோராம் இடத்தில் அந்த நீச்சம் அடையக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. மூன்று மாதங்கள் இப்படி இருக்கக்கூடிய இந்த தருணத்துல கன்னிராசி என்பவர்கள் நீங்க உங்களுடைய வாழ்க்கையில நடந்த பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்குமே தீர்வு காணக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. நிறைய பேர் கணவனை இழந்து, மனைவி மனைவியை இழந்து, குடும்ப ஒற்றுமையை இழந்துலாம் தன்னந்தனியாக ஒரு தனிமரமாக தவித்து கொண்டிருக்கின்ற நாட்களாக தான் இருக்கும் கன்னிராசி என்பர்களுக்கு. எவ்வளோ பெரிய கொடுமை தருமா இந்த கன்னிராசி என்பர்களுக்கு. ஏன்னா நீங்க பாசத்திற்காக மட்டுமே ஏங்குபவர்கள். அந்த பாசம் கிடைக்கல, அந்த பாசமே நம்மளைய வெறுக்குது, ஒரு எதிரியாக பார்க்குது அப்படின்ற போது இந்த கன்னிராசி அன்பர்கள் அடைந்த வேதனைகள், துக்கங்கள், துயரங்கள், அளவளாவிய ஒரு துயரங்கள். அந்த துயரத்தை மறைப்பதற்கு நீங்களும் என்னெல்லாமோ செய்றீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா கெட்ட பழக்கத்திற்கெல்லாம் ஆளாகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருந்திருக்கும். அந்த துக்கத்தை மறைப்பதற்காக நீங்க தேவையில்லாத குடிபோதையில இருந்திருப்பீங்க. அடுத்து தேவையில்லாத பழக்க வழக்கத்திற்கு ஆளாகி இருப்பீங்க. இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? ஏன்னா கன்னிராசி அன்பர்கள் மிகவும் திறமைசாலிகள். உங்களுக்கு இல்லாத வேலையே எங்கேயுமே கிடைக்காது. ஆனால் அந்த ஒரு பாசம்ன்ற வலை, அந்த நேசம்ன்ற அந்த வலை பார்த்தீங்கன்னா உங்களை சீரழித்து சின்னாபின்னமாக்கியக்கூடிய ஒரு நேரமாக தான் இருந்தது. கடந்த காலத்துலலாம் எவ்வளவோ ஒரு சூழ்நிலையை தகுந்தார் போல நீங்க நடந்து கொண்டாலும் கூட அவங்க இருக்கக்கூடியவர்கள், உங்களை சார்ந்து இருப்பவர்கள் உங்களை நோகடிப்பதற்கும் உங்களுடைய மன வலிமையை மீண்டும் மீண்டும் கொடுமைப்படுத்துவதற்கும் தான் இருந்தாங்களே ஒழிய உங்களை புரிந்து கொண்டு நடக்கும் நபர்களாக யாருமே இல்லையே. அப்படி இருக்கும்போது உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? மிகவும் மோசமாக தான் இருக்கும். ஏன்னா நீங்க வாங்கிட்டு வந்த வரம் அப்படி. அதுவும் கடந்த ஒரு ஒன்றரை வருடங்களாக அந்த கேது பகவான் உங்களுடைய ராசியிலே இருக்கிறதுனால உங்களை சார்ந்தவர்கள், உங்களை குடும்பத்தை சார்ந்தவர்கள், உங்களுடைய நண்பர்கள், பத்து வருஷமா எப்படி ஒரு நண்பர்களாக இருந்தீங்க ரெண்டு பேரும், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எதிரெதிர் துருவமாக ஆகிட்டீங்க. ஒருத்தர் போனா இன்னொருத்தர் பிரச்சனை பண்றீங்க, இன்னொருத்தர் போனா இன்னொருத்தர் பிரச்சனை, இப்படி அந்த நண்பர்கள் கூட்டமே சிதறி சின்னாபின்னமாக கூடிய ஒரு நேரமாக தான் இருந்தது. நீங்க கன்னிராசி என்பர்களுக்கு நிறைய பேருக்கு காதல் தோல்வி. இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு எப்படியோ இருந்த அந்த நேசமும் காதலும் பார்த்தீங்கன்னா இன்றைய அளவு எப்படி அந்த குரங்கு கையில ஒரு பூவை கொடுத்தோன்னா அப்படி பிச்சு பிச்சு போட்டுருமோ அந்த மாதிரி தான் நீங்க நீங்க செய்த அந்த காதலும் அப்படியே ஒரு தூள் தூளா ஆனதுக்குண்டான ஒரு நேரமாக தான் இருந்திருக்கும். மிகப்பெரிய ஒரு வேதனைங்க.
மிகப்பெரிய ஒரு அவமானம். உங்களுக்கு அந்த அவமானம் கிடைச்சாலும் நீங்க செய்த செயல்களும் நீங்க செய்த ஒரு முயற்சிகளும் வெற்றியை கொடுத்திருந்தா அதுல ஒரு மன ஆறுதல் இருந்திருக்கும். ஆனா நீங்க பட்ட அவமானத்திற்கு ஒரு வா இதுவே விலையே இல்லாம நீங்க செய்த செயல்களும் நடவடிக்கைகளும் எல்லாமே ஒரு தோல்வியில தான் போயிருக்கு. சில பேர் வேலை இல்லாம நிறைய அவமானப்பட்டிருப்பீங்க. எவ்வளவோ படிச்சு முன்னேறி கஷ்டப்பட்டு படிச்சு முன்னேறி வந்த நீங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னா வெளிநாட்டுலயோ இல்ல வெளியூர்லயோ போய் வேற ஒரு இடத்துல உங்களுடைய படிப்பிற்கும் உங்களுடைய திறமைக்கும் ஒரு ஒத்தே போகாத வேலையை நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. அந்த அளவுக்கு மன ரீதியாக ஒரு சோர்வடைந்த நிலையில இருந்து இருக்கக்கூடிய இந்த kanni rasi என்பர்களுக்கு இந்த பதினோராம் இடத்துல பலவீனம் ஆகிறார் இந்த செவ்வாய் பகவான். மிக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உச்சத்தை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல லாட்ரி அடிக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதுக்கு உங்களுடைய தசாபுத்திகள் சாதகமாக இருக்கணும். லாட்ரி அடிக்குதுன்னா உடனே இந்த தொண்ணூறு நாட்கள்ல எல்லோருமே என்ன பண்ணுவீங்க, அந்த ஒரு ஆசையான ஒரு எண்ணங்கள் தான் நிறைய பேருக்கு ஒரு பாதகமான ஒரு விளைவை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். லாட்ரி அடிக்குது அப்படின்னு சொன்னோன்னாலே முதல்ல உங்க ஜாதகத்தை நீங்க ஆய்வு செய்துக்கணும். உங்களுடைய தசாபுத்தி, அந்த லாட்ரி அடிக்கக்கூடிய யோகத்தை தரக்கூடிய கிரகம் அங்க உங்களுக்கு வலுவா இருக்குதான்னு பார்க்கணும். அது எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நீங்க இந்த தொண்ணூறு நாட்கள்ல முயற்சி செய்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வ வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த kanni rasi அன்பர்களுக்கு. kanni rasi அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சிறு விபத்துக்கள் ஏற்படுவதற்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையாக இருக்கும். மருத்துவ செலவுகள் அதிகரிப்பதற்கும் ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையாக இருக்கும். உயர்நிலை படிப்புல உங்களுக்கு ஒரு சின்ன தடைகள் வருவதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையாக இருக்கும். இதற்கு எல்லாத்துக்குமே உங்களுடைய தெய்வ பலத்தை முன்னின்று நடத்துங்க. கண்டிப்பா அந்த செவ்வாய் பலவீனம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை கொடுக்காதவாறு அந்த ஜாதகருக்கு உங்களுடைய ராசிக்கு மிகப்பெரிய ஒரு உறுதுணையாக இருக்கக்கூடிய அளவிற்கு அந்த தெய்வ பலம் உங்களுக்கு முன்னின்று வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த மூன்று மாதங்களுக்கு. எந்த அளவுக்கு நீங்க வெளியில போகக்கூடிய இடத்துல மிகவும் ஜாக்கிரதையாக இருக்கிறீங்களோ, ஏன்னா அடிக்கடி விபத்துக்கள், எலும்பு சம்பந்தமான தேய்மா தேய்மானங்கள், அதிகமான ஒரு வயது வயது மூத்தோர்கள்லாம் இருந்தீங்க இந்த kanni ராசியில இருந்தீங்கன்னா அடிக்கடி அந்த எலும்பு மஜ்ஜை தேய்வதற்கும் எலும்பு சம்பந்தமான ஒரு அறுவை சிகிச்சை நடைபெறுவதற்கும் ஒரு சாதகமான ஒரு நேரமாக இருக்கு. சில பேருக்கு ஏற்கனவே எங்களுக்கு இந்த மாதிரியான ப்ராப்ளம்லாம் இருக்குன்னா இந்த காலகட்டத்தில் ஆப்ரேஷன் பண்ணிக்கலாமா, அறுவை சிகிச்சை பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்குறவங்க தாராளமாக பண்ணிக்கலாம். ஒரு இடத்துல ஒரு கிரகங்கள் பலவீனமாக இருக்கு, ஒரு நீச்சமாக இருக்கு, தன்னுடைய பலத்தை இழந்து இருக்கு அப்படின்ற போது அந்த இடத்துல அறுவை சிகிச்சை செஞ்சுட்டோம்னா அந்த காலகட்டத்துல நம்மளுக்கு அதனுடைய அந்த கிரகத்தினுடைய தாக்கங்கள் மிகவும் குறைவு குறைவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். இந்த மாதிரியான டயத்துல இந்த kanni rasi அன்பர்கள், உங்களுக்கு காதல் தோல்வி இருக்கா, திருமணத்துல தோல்வி இருக்கா, இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய அன்பர்கள் நீங்க இந்த காலகட்டத்துல உங்களுக்கு உண்டான முயற்சிகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். ஏன்னா திருமண முயற்சிகள்னு சொல்றது பார்த்தீங்கன்னா இந்த பதினோராம் இடம்ன்றது மறுமண திருமண முயற்சிகளை குறிக்கும். அதனால மறுமணத்துல நீங்க இருக்கிறீங்க, மறுமணம் செய்யணும் ஆசைப்படுறீங்க அப்படின்னா kanni rasi அன்பர்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. இந்த kanni rasi அன்பர்களுக்கு என்ன பதினோராம் இடத்துல அந்த sevvai நீச்சமா இருக்கிறதுனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த மறுமண வாழ்க்கை அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு ஒரு சக்சஸ்ஃபுல்லா இருக்காது. உங்களுக்கு தேவையான ஒரு எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு வாழ்க்கையாக இருக்காது. அங்க அதுதான் அந்த பலவீனமான கிரகம் ஒரு நம்மளுக்கு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்கள் சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களையும் உங்களுக்கு sevvai நீச்சமா உச்சமா பலமா பலவீனமா அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அறியறதுக்கு நீங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.